வருஷத்துக்கு முந்தின கோவில். அது வந்து பிரம்மா வந்து வழிபாடு பண்ண ஸ்தலம். சுவாமி பேர் வந்து பிரம்மபுரீஸ்வரர், அம்பாள் பேர் வந்து பட்டுவதனாம்பிகைன்னு பேர். இந்த சுவாமியை பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மா வந்து ஒரு காலத்தில் திலோகர திரிலோகரத்னன்ற ஒரு பெண் மேலே ஆசைப்பட்டதுனால அவர் வந்து தன்னுடைய சிட்டி தொழிலை மறந்துடுறாரு. சிட்டி தொழிலை மறந்துட்டு இந்த செய்யாற்றங்கரையில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் தவம் இருந்து இந்த மீண்டும் அந்த சிட்டி தொழிலெலாம் வந்து திரும்ப பெற்றார்னு ஒரு ஐதீகம். இங்கே இந்த சுவாமி அதனால் வழிபாடு பண்ணுறதுனால இழந்த பொருள், இழந்த செல்வம், இழந்த பதவி அதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய ஸ்தலம் இது. இங்கே வந்து அங்கி அஜிசேகர பாண்டிய மன்னனுக்கு தைப்பூச நாளில் சுவாமி வந்து காட்சி கொடுத்தாரு. அதனால் இங்கே வந்து தைப்பூசம் வந்து பிரம்மோற்சவம் நடக்கிறது. இந்த பத்து நாள் திருவிழாவில் இந்த ஊர் சுவாமி தான் வந்து முதன்மையாக இருந்து செய்யாற்றங்கரையில் அருள் பாலிக்கிறார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே உள்ள அத்தனை சிலா விக்கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பச்சைக்கல்லுலேயே ஆனது. அதாவது வந்து அந்த பச்சைக்கல்லானது வந்து அந்த வைப்ரேஷன் இழுத்து, அந்த மந்திர சக்தி இழுத்து நமக்கு அந்த வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய ஸ்தலம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் வந்து ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா தோஷம் இருந்ததுனாக்கா அது பேர் வந்து முடக்கு தோஷம்னு பேர். அந்த முடக்கு தோஷம்லாம் தீரணும்னாக்கா இங்கே வந்து உன்னுடைய ஜாதகத்தை வச்சு அர்ச்சனை பண்ணினாக்கா அந்த முடக்கு தோஷங்கள்லாம் வந்து நிவர்த்தி ஆகிற ஸ்தலம். அப்புறம் வந்து இங்கே வந்து கச்சியப்ப சிவாச்சாரியார் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம். இங்கே வந்து கச்சியப்ப சிவாச்சாரியார் வந்து பிரம்மேஸ்வர் பதிற்று பத்து அந்தாதின்னு ஒரு நூறு பாடல் பாடியிருக்காரு. அந்த நூறு பாடலில் இந்த சுவாமியை பற்றி சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னாக்கா உள்ள மேலே கருவறை பார்த்தீங்கன்னாக்கா கஜப்பட்ட விமானம்னு பேர். யானை படுத்திருந்தா எப்படி இருக்கணும் அதே மாதிரி வந்து அதே மாதிரி இங்கே வந்து சுவாமியுடைய கருவறை மேல் ராஜகோபுரம் இருக்கும். இந்த அம்பாள் பார்த்தீங்கன்னாக்கா ஜேட்டா தேவின்னு பேர். ஜேட்டான்னா வந்து மூத்தவள்னு பேர். லக்ஷ்மி சரஸ்வதிக்கு அக்கா அவங்க. இவங்க வந்து இந்த அம்பாள் வழிபாடு பண்ணுறதுனால அறுபத்தி நாலு வகையான கஷ்டங்கள்லாம் நீங்கி அறுபத்தி நாலு வகையான ஐஸ்வர்யங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அம்பாள். இந்த அம்பாள் வந்து தே தேய்பிறை அஷ்டமி, ஞாயிற்றுக்கிழமை, தைத்துளை கரணம், கேட்டை நட்சத்திரம், அது மாதிரி நாளில் பிறந்தவ வந்து இந்த சுவாமிக்கு பரிகாரங்கள், அர்ச்சனைகள் அதெல்லாம் பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜேட்டானியான்னு பேர் வந்துனாக்கா அமிர்தம் வேண்டி பாற்கடல் கடையும் போது முதல் முதல்ல கிடைச்ச அம்பாள் இந்த அம்பாள் தான். அப்புறமா தான் ஐராவதம், காமதேனு, கல்பவருஷம் அதெல்லாம் வந்து கிடைக்கிறது. அப்புறமா தான் வந்து அமிர்தம் கிடைக்கிறது. அமிர்தத்தை வந்து சுவாமி வந்து தேவர்கள் கொடுத்துறாரு. அவர் வந்து ஆலகால விஷத்தை சாப்பிட்றாரு. அது வந்து பிரதோஷ கதை. அப்புறம் வந்து திருநீலகண்டன் அவருக்கு பேர் வர்றது. இந்த அம்பாள் வந்து கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் அப்படி மூன்று யுகத்துல இந்த அம்பாள் வழிபாடு பண்ணியிருக்காங்க. கலியுகத்துல இந்த அம்பாள் வழிபாடு வந்து மறைஞ்சிது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த அம்பாள் வழிபாடு பண்றதுனால எல்லாருமே வந்து சௌக்கியமா இருக்கிறாங்க. அதனால பிறவி பயனை அடைய முடியாது. அதனால இந்த அம்பாள் வழிபாடை வந்து கலிபுருஷன் வந்து கலியுகத்துல மறைச்சிட்டாரு. இந்த அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா க கையில காக்கா கொடி வச்சிருக்காங்க. இந்தாண்ட பக்கம் முரம் தொடப்பம் வச்சிருக்காங்க.
என்னங்க?
காக்கா கொடி, முரம் தொடப்பம்.
அதை வந்து யாரும் விரும்பாத காகத்வஜம் வச்சிருக்காங்க. முரம் தொடப்பம் வந்து ஏன் வச்சிருக்காங்கன்னா நம்மளுடைய செய்யக்கூடிய பாவங்கள்லாம் பெருக்கி போட்டுட்டு நன்மையை திறக்கக்கூடிய அம்பாள். இந்த அம்பாள் வந்து விசேஷமான தைத்திரை காரணம் தேய்பிறை அஷ்டமிலாம் வந்து விசேஷம். மூலஸ்தான அம்பாள் பார்த்தீங்கன்னாக்கா பட்டுவதனாம்பிகைன்னு பேரு. பட்டுக்கு இசைந்த பிராட்டி அப்படின்னாங்க. பட்டு வஸ்திரம் சாத்தி நம்ம வேண்டினாக்கா நினைச்சது நிறைவேறுது. இங்க வந்து வன்னி மரம் வந்து ஸ்தல விருட்சமா இருக்கிறது. இங்க வந்து பிராகாரத்துல பார்த்தீங்கன்னாக்கா பைரவர் சன்னதி ரொம்ப விசேஷம். பைரவர் வந்து சுவாமியே வந்து பைரவராக காட்சி கொடுத்த ஸ்தலம் இது. அதனால வந்து இங்க வந்து சுவாமி அனுகிரக பைரவர்னு பேரு. அப்புறம் இங்க வந்து பிரம்ம தீர்த்த குளம், நவகிரகங்களும் ரொம்ப இங்க விசேஷம். நவகிரகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா எல்லா ஊர்லேயும் வந்து சதுரமா இருக்கும். இல்லைனாக்கா வந்து மனைவி மாரோட இருப்பாங்க, இல்லைனாக்கா வாகனத்தோட இருப்பாங்க. இங்க வந்து நவகிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எந்திர வழிபாடு பண்ண நவகிரகம், எந்திர பிரதிஷ்டை பண்ணி நவகிரகம், அது ஒரு விசேஷம். பிராகாரத்துல பார்த்தீங்கன்னாக்கா அஷ்ட நாகங்கள் இருக்கும். அஷ்ட நாகங்கள் வந்து இங்க யாருன்னா திருமண தடை இருக்கிறவங்க, ராகு கால கால சர்ப்ப தோஷம் இருக்கிறவங்கலாம் இங்க வந்து வழிபாடு பண்ணினாக்கா அந்த கால சர்ப்ப தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகி திருமண தடை நீங்கி குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஸ்தலமா இருக்கிறது இது.